குமார், யார் இவரு?
இவரு தெரியல. டேய், இவரு தெரியல.
செல்லம் ராஜா, புஷ்பா புருஷனாமா நீ? அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
இன்னைக்கு பூரா ஒரு சண்டை வம்பு இல்லாம பொழுதே போக மாட்டேங்குதே, என்ன செய்யலாம்? ஆ, அந்த ஒருத்தன் வர்றான், மாட்டிக்கிட்டான்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க நேரம் அது? தூக்கி போட்டு பந்தாடுற நேரம் ஐயா.
மாப்பிள வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க.
டேய், எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்டா. இனிமே எவனாவது கீபோர்டு வாசிக்கிறேன் கபோர்டு வாசிக்கிறேன் நீங்க பார்த்தேன் கையை கால உடைச்சிடும் போங்க.
பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழே போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது. இப்போ இவங்களுக்கு டான்ஸ் தேவையா?
One more repetition. Darling, அவனை பத்தி உனக்கு தெரியாது, அவன் பேட் ஃபெலோ.
என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக.
ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ஒத்த கால தனியா வெட்டிப்பிடி உன்னைய. என்ன ஆட்டுற? ரெண்டு காலையும் வெட்டி போடு வண்டி, அப்புறம் வண்டி வச்சு தான் தள்ளிட்டு போகணும்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
திருப்பி சொல்லு.
அப்படின்னா என்ன?
அதாவது இந்த உலகத்திலேயே உன்ன மாதிரி அயோக்கிய பைய கிடையாதுங்கிறாங்க.
என்ன எலெக்ஷன் நிக்க போறியா? போடா கையை கீழ.
என்ன?
Comedy piece.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவருக்கும் மனமகிழ்ச்சி தருகின்ற, இதற்கு முன்பு இருந்ததை விட இன்னும் சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக்.
உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா எங்களுக்கு பக்கவாதம் தாண்டா வரும்.
ஒண்ணும் இல்ல, எல்லாம் விதி.
நீ சொல்லி என்ன பண்ண முடியும்? இல்ல நான் சொல்லி தான் என்ன பண்ண முடியும்? இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட முடியுமா?
எல்லாம் விதி.